அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற திருக்கார்த்திகை தீபம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் நாம் தீபம் ஏற்றி வழிபடலாம், bharani deepam etrum murai எவ்வாறு, ஏன் bharani deepam ஏற்ற வேண்டும், bharani deepam ஏற்றினால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் மற்றும் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டம் அனைத்தும் நீங்கி பணம் தாறுமாறாக வர இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று ஒரு முக்கியமான தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் இந்த குறிப்பிட்ட ஓரையில் ஏற்ற வேண்டும். வாங்க, அந்த தீபம் எவ்வாறு ஏற்றுவது, என்ன வழிபாடு அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்ப்போம். சிறியவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருந்த ஒரு பண்டிகைனா இந்த திருக்கார்த்திகை தீப பண்டிகை தாங்க. இப்ப கார்த்திகை மாதம் என்றாலே பல விசேஷங்கள் கொண்ட மாதம். இந்த மாதத்தில் வருகின்ற இந்த கார்த்திகை தீபமும் பல விசேஷங்கள் கொண்டது. ஏன் பாத்தீங்கன்னா, நம் வாழ்க்கை இருக்கின்ற இருள் என்ற துன்பத்தை நீக்கி ஒளி என்னும் இன்பத்தை தரக்கூடிய ஒரு நாள் தாங்க இந்த திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று அனைவருமே இல்லத்தில தீப ஒளி ஏற்றி அந்த தீப ஒளியில் இறைவனை காண்பார்கள். இப்ப அனைவரும் தீபம் ஏற்றும் போது காற்றில அணைஞ்சிடும் மற்றும் தீபம் ஏற்றும் போது எண்ணெய் கசியாமல் இருக்க என்னென்னலாம் நம்ம வழிமுறைகளை பின்பற்றணும்ன்றது ஆல்ரெடி நான் ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பார்த்து அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்கள். இப்ப திருக்கார்த்திகை தீபம் இந்த வருடத்தில் எந்த தேதியில் வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். 13/12/2024 வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபம். இப்போ எப்ப நம்ம தீபம் ஏற்றணும்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலையில மகா தீபம் ஏற்றி அதை நம்ம பார்த்த பிறகுதான் நம்ம இல்லத்தில தீபம் ஏற்றணும். இப்போ திருக்கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றுவாங்க. ஏற்றிட்ட பிறகு நம்ம இல்லத்தில தீபம் ஏற்றி வழிபடலாம். இப்போ bharani deepam etrum murai எவ்வாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். பரணி தீபம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபம் பரணி தீபம் ஆகும். அதுவும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு தனி சிறப்புண்டு. ஏன் பாத்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்தின் அன்று நாம் ஏற்றப்படும் தீபம் யம தர்மருக்கு ஏற்றப்படும் தீபம் ஆகும். ஏன் பாத்தீங்கன்னா, இப்ப நம் வாழ்க்கையில அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் பல தவறுகளை செய்யறோம். இப்ப நம்ம எல்லா தவறும் செஞ்சும் நம்ம இப்ப இங்க தண்டனை அனுபவிக்க மாட்டோம், யமலோகத்துலதான் அந்த தண்டனையை நம்ம அனுபவிப்போம். இப்ப நம்ம வாழ்ற காலத்திலிருந்து யமலோகத்துக்கு போரும் வழியிலே பல விதமான இன்னல்களை நம்ம அனுபவிப்போம். அங்க ஃபுல்லா இருள் நிறைந்து இருக்கும். இப்படி இருக்கும் சூழ்நிலையிலே யம தர்மரே அந்த இருளை நீக்கி நமக்கு நேரடியாக யமலோகத்து வருவதற்கு சொன்ன ஒரு வழிபாடு தாங்க இந்த யம தீப வழிபாடு, அதாவது பரணி தீப வழிபாடு. இப்ப இந்த பரணி தீப வழிபாடு என்னைக்கு எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்ன நாள் இந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க. இப்ப திருக்கார்த்திகை முன்ன நாள் பாத்தீங்கன்னா 12/12/2024 வியாழக்கிழமை மாலை 6 மணிலிருந்து 7 மணி வரை இந்த பரணி தீபம் ஏற்றத்துக்கு உகந்த நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. இப்ப பரணி தீபம் ஏற்றும் நேரம் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த பரணி தீபம் ஏற்றும் முறை எவ்வாறு அப்படின்றது இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதோடு மகா தீபம் வீட்டில் ஏற்றும் போது எப்படியெல்லாம் ஏற்றலாம், எந்த வழிமுறைகளை பின்பற்றலாம்ன்றதும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பரணி தீபம் எந்த இடத்துல ஏற்றணும்னு பாத்தீங்கன்னா பூஜை அறையில் தாங்க ஏற்றணும். இப்போ பூஜை அறையில வந்து நல்லா கீழே நல்லா சுத்தம் செஞ்சுட்டு பன்னீர் கொண்டு தொடச்சி வச்சிருங்க. தொடச்சி வச்சுட்டு இங்க சின்னதா ஒரு கோலம் போட்டுக்கலாம். சின்னதா இது மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டு 5 விளக்கு இதுல ஏத்தணுங்க. இது மாதிரி நம்ம ஏற்றுறதுனால யம தர்மனுடைய மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு யம பாதைகள் எதுவும் இல்லாம யமலோகத்துக்கு எளிமையான முறையில செல்லலாம். யம தர்மரே சொன்ன வழிபாடுங்க இது பரணி தீப வழிபாடு. கார்த்திகை தீபத்துக்கு முன்ன ஏற்றப்படும் தீபம் தான் இந்த பரணி தீபம். இது மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டுருங்க. இப்போ எளிமையான முறையில கோலம் போட்டாச்சு. இப்போ 5 அகல்களை எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி அகல்ல எடுத்து நல்லா குங்குமஞ்சள் வச்சு திரி போட்டுடுங்க. பஞ்சு திரி போட்டுடுங்க. அது மாதிரி 5 அகல் எடுத்துக்கலாம். இப்போ 5 அகல் எடுத்துட்டோம். 5 அகல் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அந்த 5 அகல்லையும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். தீபத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தீபத்தை ஏற்றிடலாம். பாருங்க, இது மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுலையும் வச்சு நம்ம 5 விளக்கு ஏற்றிடலாம். இப்போ தீபம் ஏற்றத்துக்கு முன்னாடி எதனா வீட்டில் இனிப்பான பொருள் எதனா இருந்தால் வைங்க. இப்போ ஸ்வீட் இருந்தால் ஸ்வீட் வைங்க. அப்படி இல்லைன்னா கற்கண்டு, அப்படி இல்லைன்னா சக்கரை கூட வைக்கலாம். ஆனால் ஒரு ஸ்வீட் இனிப்பான பொருள் வைக்கணும். இப்போ இந்த தீபம் எப்போ ஏற்றணுன்றது நான் ஆல்ரெடி சொன்னேன். 12ஆம் தேதி மாலை 6லேருந்து 7 மணி வரையும் இந்த தீபத்தை பூஜை அறையில இது மாதிரி ஒரு கோலம் போட்டு நம்ம அந்த தீபம் ஏற்றணும். இது மாதிரி நம்ம தீபத்தை ஏற்றிடணும். இது மாதிரி நீங்க தீபம் ஏற்றிட்டு யம தர்மரை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது, எங்க பாவங்கள் எதுவும் எங்களுக்கு இல்லாம எங்களுக்கு புண்ணியமா கிடைச்சி எங்களுக்கு சொர்க்கலோக வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு யம தர்மரை மனசுல நினைச்சு வேண்டிக்குங்க. நம்ம நியாயத்தோடு எந்த ஒரு வேண்டுதல் கேட்டாலும் யம தர்மர் அது கண்டிப்பா அது நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்ப bharani deepam ஏற்றி வழிபாடு செய்வது எப்படி, என்ன நற்பலன்கள் கிடைக்கும்ன்றது அனைத்து தகவலும் நீங்க தெரிஞ்சு கொண்டீங்க. இப்போ திருக்கார்த்திகை தீபத்தன்று நம்ம எவ்வாறு தீபம் ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், முக்கியமான ஒரு தீபம் நம் வீட்டிற்கு பண வரவு கொண்டு வரக்கூடிய ஒரு தீபம் எவ்வாறு ஏற்றுவது அப்படின்றது ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. திருக்கார்த்திகை தீபத்தன்று ஒரு தீபம் ஏற்றணுன்றது சொல்லியிருந்தோம். இப்போ அது எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் தான் தீபம் ஏற்றணும். இப்போ பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சு இப்போ சிவபெருமான் கோலத்தை இப்போ நம்ம வரைய போறோம். இப்போ இந்த கோலத்தை வரைஞ்சிட்டு இப்போ அதை மேலதான் அந்த தீபத்தை நம்ம ஏற்ற போறோம். அது எப்படி ஏற்றுவது அப்படின்றது பார்ப்போம். இது மாதிரி இந்த தீபத்தை நம்ம ஏற்றதுனால நம் வாழ்க்கையில பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். இருள் என்னும் துன்பம் நீங்கி ஒளி என்னும் இன்பம் வரும். இப்போ சிவபெருமானை நம்ம வரைய போறோம். இது மாதிரி நம்ம வரைந்து அரிசி மாவுல தாங்க நான் போட்டுட்டு இருக்கேன். இது அரிசி மாவு தான். அரிசி மாவுல கொண்டு நம்ம போறதுனால ஈ எறும்புங்களுக்கு ஒரு உணவா இருக்கும். இது மாதிரி சிவபெருமான் வந்து சிம்பிளா வரைஞ்சிக்கோங்க. இது மாதிரி சிம்பிளா நம்ம இங்க சின்ன ஒரு அகல் போட்டுடலாம். சின்னதாக இங்க ஒரு விளக்கு போட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம பூஜை அறையில இது மாதிரி சிவபெருமானை சிம்பிளா எளிமையான முறையிலே வரைஞ்சிடுங்க. இது மாதிரி அரிசி மாவுல கொண்டு தான் நம்ம வரையணும். முகமாவு யூஸ் பண்ண வேண்டாம். அரிசி மாவுல கொண்டு நம்ம இது மாதிரி சிவபெருமானை பூஜை அறையில வரைஞ்சிடுங்க. இப்போ வாங்க அந்த விளக்கை ஏற்றலாம். பாருங்க, இப்போ நம்ம கோலம் போட்டு இந்த மாதிரி 9 விளக்குகளை நம்ம இந்த கோலத்துல செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிட்டு இப்போ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க. இல்லை நீங்க எதனா பிரசாதம் செஞ்சா கூட அந்த பிரசாதம் வச்சிடுங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு தீபம், ஒரு முக்கியமான தீபம் போடணும்னு சொல்லியிருந்தோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உப்பு தீபம் தாங்க.
ஏன்னா கல்லுப்புன்றது மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்தது. அதனால ஒரு கிணத்துல கல்லுப்பு கொட்டி அதுல ஒரு அகல்ல நல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு திரி போட்டு நல்லெண்ணெய் இல்லை நெய் ஊற்றி இந்த ஒரு தீபத்தை மட்டும் இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுங்க. ஏன்னா நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி பணம் தாறுமாறாக வரும். மகாலட்சுமி அம்சம் கொண்ட இந்த கல்லுப்பு இந்த நேரத்துல புதிதாக வாங்கி தீபம் ஏற்றதுனால நம் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா சிக்கலும் பிரச்சனையும் தீர்ந்து நமக்கு பணம் தாறுமாறாக வீட்டுல வந்து சேரும். அதனால தவறாம இந்த தீபத்தை ஏற்றுங்க. வாங்க தீபத்தை ஏற்றி இந்த நாளை நம்ம கொண்டாடுவோம். இப்போ நம்ம மொத்த விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ பாருங்க, அந்த தீப ஒளியில இறைவனை காணலாம்ன்றது சொல்லியிருந்தோம். எவ்வளவு அழகா இறைவன் நம்மளுக்கு காட்சியளிக்கிறார் பாருங்க. இது மாதிரி நீங்க உங்க இல்லத்தில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் உங்க வீட்டுல எல்லா கஷ்டங்களும் நீங்கி இன்பமான ஒரு வாழ்வு கிடைக்கும். சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு கிடைச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.